முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வீட்டு வாசலில் ஒரு முதியவரின் ஆன்மா கண்களில் நீரோடு துடித்து கொண்டு இருக்கின்றது. அவர் சொல்ல வருவதை நான் உன்னிடம் சொல்கின்றேன், கேள். வாழ்க்கையில் நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை சந்திக்கின்றேன்? என்னுடைய வாழ்க்கை முழுவதும் கண்ணீர் மட்டும்தான் இருக்கின்றது. அதில் சந்தோஷம் என்ற வார்த்தைக்கு இடம் இல்லை தானே என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்தவர்களும் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் அடக்கும் நேரம் இப்போது வந்துவிட்டது. எல்லாவற்றிற்கும் காரணம் வேறு யாரும் இல்லை, நீ மட்டும்தான். என்னவென்று சொல்கின்றேன் கேள். மற்றவர்கள் மேல் நீ வைக்கின்ற அளவு கடந்த பாசமும் நம்பிக்கையும் தான் காரணம். அனைத்திற்கும் நீ வைத்திருக்கும் அதே பாசத்தை அவர்களும் உன்மேல் வைத்து இருக்கின்றார்களா என்பதை நீ புரிந்து கொள்ளாமலேயே போய்விடுகின்றாய். அவர்களை நீ கண் மூடித்தனமாக நம்புகின்றாய். எல்லோரிடமும் கண் மூடித்தனமாக பாசம் வைக்கின்றாய். பாதி வாழ்க்கை பாசம் வைப்பதிலும் மீதி வாழ்க்கை நீ பாசம் வைத்தவர்களுக்காக அழுவதிலுமே போய் விடுகின்றது. நீ உரிமையோடும் நட்போடும் பழகுகின்ற எல்லோரும் உன்னுடைய பாசத்தையும் உன் நம்பிக்கையும் தப்பாக எடை போடுகின்றார்கள். நான் எல்லோரையும் சொல்லிவிடவில்லை பிள்ளையே. உன்னை சுற்றி சிலர் இப்படித்தான் இருக்கின்றார்கள். அவர்களைத்தான் அப்பா நான் சொல்கின்றேன். உன்னை முதலில் நீ திருத்திக் கொள். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அப்போது ஏன் உனக்கு உதவவில்லை என்றுதானே நீ கேட்கின்றாய். உன்னுடைய கர்ம வினைதான் காரணம். நான் என்னத்தான் உனக்கு முயற்சி செய்தாலும் உன்னுடைய கர்ம வினை நிச்சயமாக கஷ்டத்தை கொண்டு வரும். ஆனால் இந்த கஷ்டம் எப்போதும் நிரந்தரம் இல்லை. உன்னுடைய அப்பாவின் ஆசீர்வாதத்தால் உன்னுடைய கஷ்டம், கவலை, கண்ணீர் அனைத்தும் நீங்கி நிம்மதியாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன் அப்பா அதை நான் பார்க்க போகின்றேன். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நான் ஒருபோதும் சும்மா விட மாட்டேன். அவர்களின் பாவத்தையும் துரோகத்தையும் நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள்.
உன்னுடைய வீட்டு வாசலில் ஒரு முதியவரின் ஆன்மா துரோகத்தை சந்தித்து விட்டதால் தான் இப்போது கண்ணீரோடு உன்னை நோக்கி இதையெல்லாம் கூறுகின்றார். அனைவரிடத்திலும் அதிகம் பாசம் வைத்து ஏமாந்து நிற்காதே என்று நானும் அதே சொல்கின்றேன். ஓம் முருகா.